இந்த சங்குப்பூ மட்டும் இருந்தால் போதுங்க, நம்ம முகத்தை நல்லா பளபளன்னு மாற்றிடும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்முடைய முகத்தில் மங்கு இருந்ததுன்னா அதையும் மூணு நாள்லேயே போக வைக்கும். நம்முடைய முகத்தில் ஏற்கனவே கருமை இருந்தாலும் போக வைக்குங்க. நம்முடைய முகம் ரொம்ப டல்லாக இருக்குது, கொஞ்சம் கூட பளிச்சுன்னு இல்லாமல் இருக்குது அப்படின்னா கூட இந்த பூவை நம்ம ட்ரை பண்ணலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம அழகு நிலையத்துக்கு செலவிடக்கூடிய பல மடங்கு பணத்தை இதை வச்சு நம்ம மிச்சம் பண்ண முடியும். இந்த சங்கு புஷ்பம் சாதாரண ரோட்லேயே எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒன்று தான். அதனால் யாரும் இதை தேடி அலையணும் அப்படின்னு கஷ்டமே இருக்காது. சாதாரண ரோட்டோரத்துலேயே நம்ம இந்த பூவை பார்க்கலாம். இந்த பூவை நாம் ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா, இந்த பூவில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இதுவே நம்முடைய ஸ்கின்னை நல்லா பளபளன்னு மாற்றிடும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய விட்டமின்ஸும் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய அந்த மூலக்கூறுகள் நம்மளோட முகத்தில் இருக்கக்கூடிய கருமை மட்டும் இல்லாமல் மங்கு போன்ற பிரச்சனைகளையும் போக வைத்து நம்முடைய முகத்தை நல்ல பாலிஷாக மாற்றி கொடுக்குங்க. இப்போது இந்த மாதிரி சங்கு புஷ்பத்தை நம்ம பறிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இந்த பூக்களை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல தண்ணியில் போட்டு அலசி எடுத்து வச்சுக்கணும். பூக்கள் வெளியில் நிற்கிறதால அதில் ஏதாவது பூச்சி ஏதாவது இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் பூக்களை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணியில் போட்டு ஒரு முறை கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போது நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய சங்கு புஷ்பத்தில் ஒரு அஞ்சாறு பூக்கள் மட்டும் எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா, இந்த மாதிரி கருப்பு அரிசி தான். இந்த கருப்பு அரிசி எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இந்த கருப்பு அரிசிலையும் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் நம்முடைய முகத்தை பளபளன்னு மாற்றிடும். அதனால தான் நாம் இந்த கருப்பரிசியை சேர்த்துக்கிறோம். உங்ககிட்ட கருப்பரிசி இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் சாதாரண பச்சரிசியை சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மூணாவதாக நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா ஃப்ளாக்ஸ் சீட்ஸ். அதாவது இதை ஆளி விதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் எல்லா ஸ்டோர்லேயுமே இருக்கும். இந்த ஆளி விதைகளையும் ஒரு ஸ்பூனுக்கு நாம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி பார்த்திங்கன்னா நல்ல தண்ணியாக பார்த்து சேர்த்துக்கணும். இப்போது தண்ணி சேர்த்துட்டு இந்த பாத்திரத்தை நம்ம அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சிடலாங்க. இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷமாவது நல்லா கொதிக்க விடணும். இந்த மாதிரி லைட்டாக கொதி வர ஆரம்பிக்கும் போதே அந்த பூவில் இருக்கக்கூடிய அந்த நிறம் அப்படியே இந்த தண்ணியில் இறங்கிடும். இந்த நிறத்தில் தான் நிறைய சத்துக்களே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூக்களுடைய நிறம் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்க ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் நம்ம ஸ்பூன் வச்சு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், இந்த மாதிரி நல்ல டார்க் கலராக இருக்கும். அதே மாதிரி நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த ஆளி விதைகள் இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் நிறைய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. அது ஒரு மாதிரி ஜெல்லு மாதிரி ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம இந்த தீயை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கீழே தூக்கி வச்சிடலாங்க. லைட்டாக ஒரு பிசுபிசுப்பு தன்மையும் இருக்கும். இப்போ இந்த தண்ணியை நம்ம அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கூட அதிக நாளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது கெட்டு போகாது. இப்போ இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுட்டு ஒரு காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கலாங்க.
நல்ல மெலிசான காட்டன் துணியை இந்த மாதிரி நாலாக மடித்து எடுத்துக்கணும். இதுக்கு பதிலாக டிஷ்யூ பேப்பரும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காட்டன் துணியில் இந்த தண்ணீரை நம்ம அப்படியே முக்கி எடுத்துக்கலாம். இந்த காட்டன் துணி அப்படியே இந்த தண்ணியை உறிஞ்சி வச்சிடும். அதுக்கப்புறமா நம்ம குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இதை முகம் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. முகத்தில் நாம் ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷமாவது நம்ம அப்படியே விட்டு வச்சிடணும். அல்லது தூங்க போகிற நேரத்தில் முகத்தை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா கூட இதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிடலாங்க. ஸ்ப்ரே பாட்டில் அடைச்சி வச்சோன்னா நம்ம வந்து இதை முகம் ஃபுல்லாக ஒரு ஸ்ப்ரே மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது இந்த மாதிரி காட்டன் துணியில் முக்கி எடுத்துகிட்டு அந்த தண்ணியை முகம் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. நிறைய பேர் ஃபேஸ் பேக் போடுறதுக்காக ரோஸ் வாட்டர்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த சங்கு புஷ்பம் தண்ணியை யூஸ் பண்ணி பாருங்கள், செம்மையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த தண்ணியை முகம் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டால் போதுங்க. நம்ம அப்ளை பண்ணி விடும்போது மேல் நோக்கி இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடணும். கை வச்சு நம்ம அப்ளை பண்ணுறதை விட ஒரு துணியோ அல்லது ஒரு பேப்பரோ வச்சு அப்ளை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆனால் இதுக்கு நம்ம கண்டிப்பாக நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ணவே கூடாதுங்க. இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பறித்து வச்சுருக்கக்கூடிய இந்த சங்கு புஷ்பம் பூலேருந்து ஒரு அஞ்சு பத்து சங்கு புஷ்பம் பூவை இதில் போட்டுக்கலாங்க. இந்த சங்கு புஷ்பம் பூவை நம்ம ஒரு ஸ்ப்ரே மாதிரி யூஸ் பண்ணோம். இதே மாதிரி நம்ம உடனடியாக நம்ம ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு இன்னொரு வழியையும் பின்பற்றலாம். நம்ம முகத்தில் ஏற்கனவே நிறைய கரும்புள்ளிகள் இருக்குது, மெலஸ்மா அப்படின்னு சொல்லக்கூடிய பிக்மெண்டேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னா முதல்ல சொல்லக்கூடிய அந்த ஸ்ப்ரேயையும் நம்ம யூஸ் பண்ணணும். ரெண்டாவது சொல்லக்கூடிய இது பார்த்திங்கன்னா உடனடியாகவே நமக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ இந்த பூக்களை இதில் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனுக்கு பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சாத பால் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா காய்ச்சாத பாலில் தான் அதிகப்படியான லாக்டிக் ஆசிட் இருக்குது. இப்போது தேவையான அளவுக்கு பால் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைக்கும் போது பால் தேவைப்பட்டால் இன்னும் ரெண்டு ஸ்பூனுக்கு ஊற்றிக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி அரைச்சி ஊற்றும் போதே அந்த பூக்களில் இருக்கக்கூடிய அந்த தொக்கெல்லாம் நம்மளால் தனியாக பிரித்து எடுக்க முடியும். இப்படி இந்த மாதிரி கை வச்சு பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த தண்ணியை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கலாம். இந்த எலுமிச்சை பழச்சாறு நம்ம அதிகமாக யூஸ் பண்ணவே கூடாதுங்க. இதுலேருந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு சொட்டுக்கள் அல்லது ஒரு கால் ஸ்பூன் அவ்வளவுதான். அந்த அளவுக்கு எலுமிச்சை பழ ஜூஸை நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இது கொஞ்சமாக வினை புரிய ஆரம்பித்து அதுலேருந்து இருக்கக்கூடிய அந்த நிறத்தை இன்னும் நல்லா டார்க்காக மாற்ற ஆரம்பிக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம இது கூட இன்னொரு பொருள் சேர்த்துக்கிறோம். அது என்னென்னா கடலை மாவு தான். கடலை மாவு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியை நம்ம ஓரளவு திக்காக மாற்றணும். அதுக்காக ரொம்ப திக்காகவும் நம்ம மாற்றக்கூடாது. கொஞ்சம் நம்ம திக்காக மாற்றினா போதும். சப்போஸ் உங்ககிட்ட கடலை மாவு இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக அரிசி மாவு யூஸ் பண்ணலாம், அல்லது கோதுமை மாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி இந்த மூணுத்தில் நம்ம ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணால் போதும். இப்போ இந்த அளவுக்கு மாவு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க.
திடீர்னு நம்ம வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் கிளம்புறோம் அப்படின்னா கூட இதை ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக்காக நம்ம போட்டு போகலாம். அவ்வளோ ஒரு அருமையான ரிசல்ட் கிடைக்கும். அல்லது உங்கள் முகத்தில் ஏற்கனவே நிறைய கருமை படர்ந்திருக்கு, பிக்மெண்டேஷன் இருக்குது அப்படின்னா கூட இதை ட்ரை பண்ணலாங்க. இதில் நாம் சங்கு புஷ்பம் பூவை ரெண்டு வழியில் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்துருக்கோம். முதல்ல நம்ம செஞ்சுருக்கக்கூடிய அந்த லிக்யூடை நம்ம ஃப்ரிட்ஜில் எவ்வளோ நாள் வேணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அது கெட்டு போகவே போகாது. அடிக்கடி நம்ம அந்த தண்ணியை எடுத்து ஃபேஸ் பேக் போடுறதுக்கோ இல்லை சும்மா நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுக்கோ குளிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்ப்ரே பண்ணுறதுக்கோ கூட அந்த ஸ்ப்ரேயை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டாவது செஞ்சுருக்கக்கூடிய இந்த ஃபேஸ் பேக்கை முகம் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இதை நம்ம ஒரு ஃபேஷியல் பண்ணுறதுக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இந்த முகத்தில் இது மாதிரி அப்ளை பண்ணும்போது நம்முடைய கழுத்துலேயும் சேர்த்து அப்ளை பண்ணிவிடணும். இல்லை அப்படின்னா முகம் மட்டும் நமக்கு பளிச்சுன்றது தெரியும், கழுத்து அப்படியே டார்க்காகவே இருக்கும். இப்போது ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு டிஷ்யூ பேப்பர்னு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் இல்லை அப்படின்னா நல்ல மெலிசான துணியோ அல்லது நல்ல மெலிசான பேப்பரோ பார்த்து எடுத்துக்கணும். ஆனால் கண்டிப்பாக நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இப்போ நான் டிஷ்யூ பேப்பர் எடுத்து மேலே ஃபுல்லாகவே ஒட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இதுக்கு மேலே நம்ம இன்னொரு லேயர் இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரத்துக்கு அது அப்படியே இருக்கும். ஒரே இடத்துல இது அப்படியே இருக்கிறதால நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் உங்களுக்கு போட்டுட்டு கடைசியில் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இதே மாதிரி நீங்கள் போட்டாலும் உங்களுக்கும் நல்ல ப்ரைட்டாக இருக்கும். இது நான் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அந்த பேப்பர் நல்லாவே இந்த மாதிரி அந்த தண்ணியெல்லாம் ஒட்டி போயிடும். அதுக்கப்புறமா நம்ம கை வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். இதுபோல் நம்ம எடுக்கும்போதே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அந்த நல்ல ஒரு பிரைட்னஸ் அந்த முகத்தில் தெரிகிறது நாமளே பார்க்கலாம். இந்த மாதிரி சங்கு புஷ்பம் பூ வச்சு உங்கள் முகத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அருமையான ரிசல்ட்டு கிடைக்கும். ஏற்கனவே கருமையோ பிக்மெண்டேஷனோ இருந்தால் கூட நீங்கள் இதை செஞ்சு பார்க்கலாங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.